11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2இல் 8ஆம் கணக்கு பார்க்கிறோம். 8 பெண்கள் மற்றும் 6 ஆண்கள் ஓர் வரிசையில் நிற்கிறார்கள். 3 சப்டிவிஷன்கள் வினாவில் கேட்கப்பட்டிருக்கு. எவரும் எந்த இடத்திலும் நிற்கலாம் என்ற வகையில் எத்தனை வழிகளில் நிற்கலாம்னு முதல் சப்டிவிஷனில் கேட்கப்பட்டுள்ளது. மொத்தம் இருக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை 8 பெண்கள் மற்றும் 6 ஆண்கள். 8 + 6 எனும் பொழுது மதிப்பு 14 பேர். எவரும் எந்த இடத்திலும் நிற்கலாம். அப்போ 14 நபர்களும் 14 இடத்தில் நிற்பதற்கான வழிகள் உண்டு. யாரும் எங்கே வேணாலும் நிற்கலாம். எனவே வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப 14 P 14 எனும் பொழுது மொத்தம் 14 ஃபேக்டோரியல், 14 வழிகள் நமக்கு இருக்கு இங்கே. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனில் 6 ஆண்களும் அடுத்தடுத்து வருமாறு எத்தனை வழிகளில் நிற்கலாம்? மொத்தம் இருக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை 14. இந்த 14ல் பார்த்துட்டோம் அப்படின்னா 6 ஆண்கள், 6 ஆண்களும் கண்டினியூவாக நமக்கு இருக்கிற மாதிரி 6 ஆண்களும் அடுத்தடுத்து வருமாறு எத்தனை வழிகளில் நிற்கலாம். அதுக்கடுத்து பெண்கள் வந்துடுறாங்க. 6 ஆண்களையும் ஒரே குழுவாக நம்ம இங்கே இணைச்சிக்கிறோம். அப்போ மொத்தம் இருக்கக்கூடிய நபர்கள்னு பார்க்குறப்ப 8 பெண்கள் இருக்காங்க. 8 பெண்களோட 6 ஆண்கள் இணைகிறாங்க. இந்த 6 ஆண்களும் ஒரே குழுவாக நமக்கு அமைகிறாங்க. 6 ஆண்களையும் ஒரே மதிப்பாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அப்போ எனவே 8 + 6 எனும் பொழுது மதிப்பு என்னது? 9. 8 + 6 எனும் பொழுது மதிப்பு 9. அப்போ 9 இடங்கள் இருக்குது. அந்த 9 இடங்களை நிரப்புவதற்கான வழிகள்னு பார்க்குறப்ப அவர்கள் நிற்பதற்கான வழிகள் 9 ஃபேக்டோரியல், 9 வழிகள் இருக்கும். ஆண்கள் அவர்களுக்குள்ளாகவே நிற்பதற்கான வழிகள். அடுத்த நிபந்தனை, ஆண்கள் அவர்களுக்குள்ளாவே நிற்பதுன்னா அப்போ கண்டினியூவாக ஆண்கள் வந்துடுறாங்க. ஆண்கள் அப்படிங்கிறப்ப 6 ஆண்களை எப்படி குறிப்பிடலாம்? M1, M2, M3, M4, M5, M6. இதற்கடுத்து வந்து விமன், பெண்கள் வந்து அமைகிறதா கொடுத்துருக்கு. இந்த 6 ஆண்களில் இந்த வரிசை மாறுபடலாம். M1 இருக்கக்கூடிய இடத்துல M2, M2 இருக்கக்கூடிய இடத்துல M1, இது போல் மாறி மாறி ஒவ்வொரு இடங்களையும் மாற்றி மாற்றி அமைப்பதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 6 வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த நிபந்தனை எப்படி எழுதிக்கலாம்? 6 ஃபேக்டோரியல்னு எழுதிக்கலாம். எனவே மொத்த வழிகள், அவர்கள் நிற்பதற்கான மொத்த வழிகள்னு பார்க்குறப்ப 9 ஃபேக்டோரியல் பெருக்கல் 6 ஃபேக்டோரியல் ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் எந்த இரு ஆண்களும் ஒன்றாக நிற்காமல் எத்தனை வழிகளில் நிற்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து வந்து ஆண்கள் வரக்கூடாது. அப்போ இருக்கிறதுலேயே அதிகமான எண்ணிக்கையில் இருப்பது பெண்கள் தான். பெண்கள் வந்து 8 பேர் இருக்கிறாங்க, ஆண்கள் 6 பேர். அப்போ பெண்கள் வந்து டபிள்யூன்னு குறிப்பிட்டோம்னா W1, W2, W3, W4, W5, W6, W7, W8. இந்த 8 பெண்களில் பார்த்துட்டோம் அப்படின்னா இருக்கக்கூடிய மொத்த இடங்கள்னு பார்க்குறப்ப 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. பெண்கள் நிற்பதற்கான வழிகளின் எண்ணிக்கை மொத்தம், அதாவது இங்கே 9 வழிகள் இருக்குது. அதாவது பெண்கள் நிற்பதற்கான வழிகள்னு பார்க்குறப்ப 8 பெண்கள் இருக்கிறாங்க, 8 வழிகள். எனவே இதற்கான நிபந்தனை 8 ஃபேக்டோரியல்னு கொடுத்துடலாம். ஆண்கள் நிற்பதற்கான வழிகள் மொத்தம் 9 இடங்கள் இருக்குது. ஆண்கள் நிற்க வைப்பதற்கான வழிகள்னு பார்க்குறப்ப 9 வழிகள் இருக்குது. எனவே இதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 9, 9ல் நமக்கு 6 ஆண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. எனவே 9 P6ன்னு கொடுத்துடலாம். 9 P6. இப்போ மொத்த வழிகளின் எண்ணிக்கைங்கிறப்ப 2 பெருக்கல் பலன் 8 ஃபேக்டோரியல் பெருக்கல் 9 P6 என்பது தேவையான வழிகளின் எண்ணிக்கை ஆகும். Thank you.